السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தூய எண்ணத்திலே நாமெல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருக்குரானின் 33வது அத்தியாயம், திருக்குரானின் 33வது அத்தியாயம் அல் அஹ்ஸாப், அந்த அத்தியாயத்துடைய 56வது வசனத்துடைய விளக்கத்தை, தமிழாக்கத்தை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த அத்தியாயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் என்ன செய்றான், பேசுகிறான். இதெல்லாம் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு வசனம் தான். இந்த வசனத்தை என்ன செய்வோம், அவ்வப்போது நம்ம ஓதக்கூட செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், சலவாத்து ஓத வேண்டும் என்ற செய்தியை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் பேசுகிறான், இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், அவனது வானவர்களும் அவருக்காக பிரார்த்திக்கின்றனர். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய இஸ்ஸத் என்பது சாதாரண இஸ்ஸத்து கிடையாது. மலக்குமார்கள் எல்லாருமே அவர்களுக்காக என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கின்றனர். இறை நம்பிக்கையாளர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, அவர் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமையை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது என்றால் என்ன பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்டே ஒரு தடவை கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், தங்கள் மீது நாங்க எப்படி ஸலவாத்து சொல்வது அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்ப ரசூலுல்லாஹ் இன்னைக்கு நாம அத்தஹியாத்துல ஓதுறோமா இல்லையா ஸலவாத்து, அந்த ஸலவாத்து தான் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதனுடைய பொருள் என்ன? எங்கள் இறைவா, அல்லாஹும்ம இறைவா, சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், முகமது நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. எப்படி? கமா சல்லைத்த, நீ யாருக்கு அருள் புரிஞ்சிருக்கிற? அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம, இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிஞ்சிருக்கிறியா இல்லையா, அது மாதிரி முகமது நபிக்கும் முகமது நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. இன்னக்க ஹமீதும் மஜீத், நீ புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்திற்குரியவனாகவும் இருக்கிறாய். அடுத்தது அல்லாஹும்ம இறைவா, பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின், முகமது நபிக்கும் முகமது நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கச் செய்வாயாக. எப்படி? கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம, இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கச் செஞ்சிருக்கிறிய, அது மாதிரி எங்க நபிக்கும் முகமது நபிக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கச் செய்ய அல்லாஹ். இன்னக ஹமீது மஜீத், நீ புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்துக்குரியவனாகவும் இருக்கிறாய் என்ற இந்த சலவாத்தை தான் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுத் தராங்க. இந்த சலவாத்து தான். இது அல்லாம சில வாசகம் மாறி சில அறிவிப்புல வருது. இதைத்தான் நாம் என்ன செய்யறோம், தொழுகையில அத்தஹியாத்து ஓதுனதுக்கு அப்புறம் சலவாத்து ஓதுறோம். அதே மாதிரி பாங்கு சொன்ன முடிச்சதுக்கு அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்றோம், நம்ம சலவாத்து ஓதுறோம். இன்னும் கூடுதலாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்கா இல்லை, இந்த வெள்ளிக்கிழமையை பத்தி ரசூலுல்லாஹ் ஸ்பெஷலா சொல்லி காட்டுறாங்க. இந்த நாளில் தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார்கள், இந்த நாளில் தான் ஆதம் நபி சொர்க்கத்துல விடப்பட்டார்கள், இந்த நாளில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள், இந்த நாள்ல தான் உலகம் என்ன செய்யும், அழிக்கப்படும். அதனால் இந்த நாள்ல என்ன செய்யுங்க, என் மீது நீங்கள் செலவாத்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறோமா இல்லையா, அதுதான் ஸலவாத். இப்படி நாம் இந்த பிரார்த்தனையை நம்முடைய நபிக்காக நாம் செய்யக்கூடிய நேரத்துல என்ன நன்மை கிடைக்கும்? சாதாரண நன்மை இல்ல. நாம ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், 10 முறை அருள் புரிகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, இவங்க சலவாத்து சொல்ல மாட்டாங்கன்னு, இவங்க முகமது நபியை புகழ மாட்டாங்கன்னு. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை எப்படி புகழ வேண்டும், எப்படி அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தார்களோ அந்த அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ்வுக்காக நாம செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு மீறி என்ன செய்யக்கூடாது, நாம ஒரு காலம் எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? இது என்ன மாசம்? ரபியுல் அவ்வல் பிறந்துருச்சு. நாங்க ரசூலுல்லாஹ் புகழுகிறோம் என்ற பெயரில மைக்கை கட்டியாச்சு, ஸ்பீக்கரை கட்டியாச்சு, கொடியை ஏத்தியாச்சு. நாங்க ரசூலுல்லாஹ் புகழுகிறோம் என்ற பெயரில அன்தல் கஃபாருல் ஹத்தாயா, அல்லாஹ்வுடைய தகுதிக்கு கொண்டு என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. பாவங்களை மன்னிக்க கூடியவரே உம்மீது சலாம் உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் ஜைனல் அன்பியாயி, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இப்படி பாட்டாக இன்னைக்கு மௌலுத ஓத ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? இதை நாங்க ரசூலுல்லாஹ் புகழ்றோம் அப்படிங்கிற பேர்ல சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே புகழுகிறோங்கிற பேர்ல என்ன தெரியுமா செய்றாங்க? மிக பாரதூரமான ஒரு பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஷிர்கு, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த வரிகள் எல்லாம் அந்த மௌலுதல் இருக்கு, அதை இன்னைக்கு ஓதிட்டு இருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவாக ஒரு செய்தியை நமக்கு சொன்னாங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இப்படி எந்த ஒரு தலைவருமே சொல்ல முடியாதுங்க. சாதாரண ஒரு தலைவரா இருந்தா வச்சீங்களேன், அவர் என்ன தெரியுமா எதிர்பார்ப்பாரு? நம்மள மக்கள் எல்லாம் புகழணும், நம்மள மக்கள் எல்லாம் மரியாதை, நமக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம வந்தாலே பராக் பராக்குன்னு பின்னாடி ஒரு கூட்டம் வரணும், நாம போனாலே மக்கள் எல்லாம் எழும்பி நிக்கணும் அப்படின்னு சாதாரண ஒரு தலைவரா இருக்கக்கூடிய நினைப்பான். இந்த தூதர் யார் தெரியுமா? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சாதாரண அந்தஸ்தா இவங்களுக்கு ரஹ்மத்தில் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆன்ல ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், உலகத்துக்கு அருட்கொடையாகத்தான் நம்ம செஞ்சிருக்கிறோம், இந்த தூதரை நாம் அனுப்பி இருக்கிறோம். அவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த தூதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த இஸ்ஸத் என்பது கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல முதல் என்ட்ரி ரசூலுல்லாஹ் தான். ஃபர்ஸ்ட் மேன்ங்க, முதல்ல இந்த தூதர் தான் முதல்ல உள்ள போவாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! அப்படிப்பட்ட பேர் பாக்கியத்துக்கு சொந்தக்காரங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஆன்மீகத்துடைய தலைவர், ஆன்மீகத்துடைய தலைவருங்க. இஸ்லாத்துக்கே அல்லாஹ் என்ன செய்றான், இந்த தூதரை, இந்த மனிதரை கடைசி தூதராக ஹாத்தமுன் நபியாக அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான். அந்த நேரத்தில் அவர்கள் ஆன்மீக தலைவர். அவங்க வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, சாதாரண ஒரு சாம்ராஜ்யம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்கு தலைவராக ஜனாதிபதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அந்த அவருக்காக உயிரையே சஹாபாக்கள் கொடுக்க தயாரா இருந்தார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் மீது அவ்வளவு பாசம், அவ்வளவு நேசம், இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு செய்தி என்ன தெரியுமா? அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாரும் நோட் பண்ணிக்கங்க. புகாரியில 3445வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரில 3445வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு மௌலுதுங்கிற பேர்ல, சுபஹான மௌலுதுங்கிற பேர்ல ஓதிட்டு இருக்கிறாங்களே இல்லையா, இதற்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கிற அளவுல, சாவுமடி அடிக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கிறிஸ்தவர்கள் மரியமுடைய மகன் ஈசா அவர்களை அளவுக்கு மீறி புகழ்ந்ததை போல என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள். எந்த அளவுக்கு அளவுக்கு மீறி புகழ்ந்திருக்கிறாங்க? இறைவனுடைய அந்தஸ்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க ஈசா நபி அவர்களை. கிறிஸ்தவர்கள் அப்படித்தானே வச்சிருக்கிறாங்க. அவர் மனிதர் கிடையாது, அவர் கடவுளுடைய குமாரர், அவரும் கடவுள் தான், அவர் தான் தெய்வம் அப்படி என்று இது மாதிரி அளவுக்கு மீறி புகழ்ந்து வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள், நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள். நான் யார் தெரியுமா? சாதாரண ஒரு அடிமைதான். யாருடைய அடிமை? அல்லாஹ்வுடைய அடிமைதான். ஏனெனில் நான் அல்லாஹ்வின் அடியார் தான். அல்லாஹ்வின் அடியார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் என்றும் என்னை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்க சொல்லுங்க, இது போதும், இதுக்கு மேல எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. தெளிவான ஆதாரமான அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு இருக்கிறப்ப, இன்னைக்கு ரசூலுல்லாவை புகழ்கிறோம் என்ற பெயரில சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்களே. அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நோயை நீக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் வறுமையை நீக்கக்கூடியவன். பொருளாதாரத்தை தரதும் தராமல் இருப்பதும் அல்லாஹ் கையில் இருக்குது. இப்படி குர்ஆனிலையும் ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிகளிலும் ஏராளமான செய்திகள் இருக்குது. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் புகழுகிறோம் என்ற பெயரில அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல கொண்டு போய் வைக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது என்னது? நம்ம பாஷையில சொல்ல போனா பச்சை ஷிர்கு, பச்சை இணை வைப்பு. இதிலிருந்து நாம் மீற வேண்டும். அப்ப ரசூலா நாம் எப்படி புகழணும், ரசூலா மேல நாம் எப்படி ஸலவாத் சொல்லணும், அவங்க சொல்லி தந்த முறை பிரகாரம் நம்ம சொல்லுவோம். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து இந்த வெள்ளிக்கிழமை அதிகமான மனுஷன் இன்ஷா அல்லாஹ் ரசூலா மீது ஸலவாத் சொல்லுவோம். சாதாரண நேரத்துல கூட என்ன செய்யலாம், ரசூலா மீது அதிகமா ஸலவாத் சொல்லலாம். நாம யாரும் என்ன கிடையாது, ரசூலாவுக்கு மேல ஸலவாத் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு கூட்டம் கிடையாது. அதிகம் அதிகம் சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை எப்படி புகழ வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாம வந்து என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ்வுக்காக நாம துவா செய்யணும். இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் ஆக்குவா. இன்னொரு இடத்துல வருது, என் மீது நீங்க சலாம் சொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு 10 முறையை அருள் புரிவான், 10 நன்மை எழுதுவான். அது மட்டும் இல்லாம 10 தீமைகளை அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் எடுத்துருவான். 10 தீமைகளும் என்ன செய்யப்படும், எடுக்கப்படும். அப்ப இந்த ஸலவாத்தை அதிகமாக நாம் சொல்லி நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவராக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.